வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், தலைவருடைய முதல் படமாக இருக்கக்கூடிய அபூர்வ ராகங்கள் பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றி நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஒரு பொதுவான ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். அபூர்வ ராகங்கள் படத்தில் வந்து இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சில் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதில் என்ன அப்படின்னா, ஒரு அறிமுக சீன் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய சீனாக அமைஞ்சிராது. ஆனால் அது வந்து நம்ம தலைவருக்கு வந்து இன்றைக்கி அவர் பெரிய லெவலில் ரீச் ஆகிட்டார். ஸோ ரீச் ஆனதுக்கப்புறமும் அவருடைய முதல் சீன் வந்து இன்னமும் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு சீனாக தான் வந்து இவருக்கு அமைஞ்சிருந்தது. அதாவது அந்த கேட்டை திறந்துட்டு உள்ளே வராரு இல்லையா, உள்ளே வரும்போது அங்கே வந்து ஸ்ரு சுருதி பேதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்து வரும். எழுத்து வந்து அதாவது சுருதி பேதம்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். பேதம்னா வந்து ஒரு நார்மலாக இருக்கிற விஷயத்துலேருந்து வேறுபடக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து பேதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து சுருதினா கரெக்டாக சேர்ந்து பாடணும் இல்லையா, அது இல்லாமல் விலகி நிற்கிறத தான் வந்து சுருதி பேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளுடைய தலைவர் வந்து அந்த காலத்தில் இருந்த எல்லா ஃபா அதாவது ஃபார்மாலிட்டிஸ்ன்னு சொல்லலாம், இல்லை அந்த காலத்தில் இப்படி தான் இருக்கணும்ப்பா ஹீரோ, அந்த குவாலி குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணும், தமிழில் வந்து ஹீரோவாக நடிக்கணும்னா இந்த இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரிஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி அந்த கேட்டகரியிலேயே வராமல் தனியாக இவருக்குன்னு ஒரு பாதையை க்ரியேட் பண்ணிவிட்டு இதெல்லாம் இல்லாமல் பேதம் அந்த கேட்டகரி இல்லாமல் வேறு மாதிரி இருந்தார் அப்படிங்கிறது கூட நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரோ சீன் இன்னைக்கு அவர் பெரிய அளவில் இருக்கும்போது கூட அவருக்கு வந்து ஒரு கெத்தாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம தலைவருக்கு தான் சொல்ல. நான் எல்லாருக்குமே இந்த மாதிரி முதல் படத்துலேயே இன்ட்ரோ சீன் வந்து எந்த மாதிரி அமைஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டால் அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இன்றைக்கும் வந்து நம்ம வந்து சொல்லிக்கலாம் இல்லையா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த கேட்டகரிலாம் இல்லாமல் அதை விட்டு தாண்டி வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஹேர் ஸ்டைல் வந்து அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வலிச்சு சீவுன மாதிரி ஹேர் ஸ்டைலு, நல்ல நல்ல பையன் மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைலில் தான் ஹீரோஸ் எல்லாம் இருப்பாங்க. அண்ட் டோப்பாலாம் வச்சு நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு மாதிரி பரட்டை தலை மாதிரி நம்ம தலைவர் வந்து பரட்டை அப்படிங்கிற பேர் வந்து பதினாறு வயது நிலையை வந்து அப்போ இருந்தே இருக்குது. ஸோ அது வந்து நம்மளுக்கு அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை இது பண்ணல, அந்த காலகட்டத்தில் இருந்தது. உண்மையிலே வந்து அது இது பரட்டை தலைன்னு தான் சொல்லுவாங்க அப்போது. அந்த மாதிரியாக வந்து ஒரு புசு புசு புசுன்னு முடி இவ்வளோ முடிய வச்சுட்டு அது என்ன ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறத இன்னும் நம்மளுக்கு வந்து பிடிபடலை இல்லையா, இவருக்கு தான் இந்த ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்படி தாண்டா ஹேர் ஸ்டைல் இருக்கணும் ஹீரோவுக்கு அப்படிங்கிறத தாண்டி இல்லை இப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வேறு மாதிரி இருந்தது. அது மாதிரி ஸ்கின் டோன், இந்த ஸ்கின் டோனில் இருக்கிறவங்க தான் ஹீரோவாக நடிக்க முடியும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பிளாக் ஸ்கின் டோனில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஹீரோவாக வந்து வந்தது. இப்படி பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள்ல இப்போ நல்ல டான்ஸ் ஆட வருமா, நல்ல டைலாக் பேச வருமா அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. டைலாக்லாம் மனப்பாடம் பண்ணி பேசிடுவாங்கன்னா என்ன சொல்கிறது, ப்ரொனன்சியேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அந்த இடத்துல வந்து ரொம்ப லேக்காக இருந்தாங்க. இருந்தால் கூட இப்படி எதுவுமே இந்த கேட்டகரியிலே வராமல் ஒரு சுருதி பேதம் மாதிரி வேற மாதிரி இருந்து வந்தவங்க தான் அப்படிங்கிறத வந்து அன்னைக்கே வந்து பாலச்சந்தர் அவர்கள் வந்து சுருதி பேதம் அப்படின்னு போட்டிருக்காங்க. வித்தியாசமான ஒரு ஹீரோ வரப்போறான்டா அப்படின்னு அவருக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. அதனால தான் அந்த இடத்துல சுருதி பேதம் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ அப்படி என்ட்ரு ஆகும் பொழுது அந்த சீன் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய விஷயம் இல்லையா? எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரடக்ஷன் சீன் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தா வந்து நம்ம தலைவருக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அண்ட் அந்த படத்தில் இப்படி நடிச்சிருக்காரு, அப்படி நடிச்சிருக்காரு, அப்படி இப்படின்னு பெருமையாக பேசுகிற அளவுக்குலாம் எதுவும் கிடையாது. அவர் வர்றதே வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினோரு நிமிஷம் தான் மொத்தமே அவர் வரக்கூடிய காட்சிகள் படத்தில் இருக்கும். மற்றபடிக்கு வந்து நம்மளுடைய ஸ்ரீவித்யா அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் தான் படம் ஃபுல்லாக வருவாங்க. அண்ட் இன்னொரு ஜோடி இருப்பாங்க, நம்ம மேஜர் சுந்தரராஜன் அவர்களும் ஜெயசுதா அவர்களும் இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு மாதிரியான ஒரு கதையாக போயிட்டுருக்கும். ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்கும் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருந்து அதுக்கப்புறமா அது எப்படா இதை தீர்க்க போகிறாங்க, எப்படா இவங்களுக்கு தெரியும் இது அப்படிங்கிற மாதிரி வந்து அப்புறமா தெரிஞ்சு இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன முடிவாக இருக்கும் அப்படிங்கிறப்போ கடைசியில் இந்த க கேரக்டர் வந்து நம்ம தலைவர் நடிச்சிருக்கக்கூடிய அந்த கேரக்டரில் இருக்கவங்க அவங்க வந்து இறக்குற மாதிரி காமிச்சிட்டு, ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்து வாழ்க்கையில் சரி நமக்கு இதுதான் வாழ்க்கை, நம்ம தனியாக இருக்கத்தான் வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சுட்டு இவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. அதை சார்ந்து அவர்களும் ஒரு முடிவு எடுப்பார்கள். ஸோ இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் எல்லா கோட்டையாலையும் நான் திரும்ப முதல்ல இருந்து ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வழியில் போயிடுவாங்க, இவங்க பாட்டுக்கு இவங்க வழியில் போயிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து இருக்கும் அபூர்வ ராகங்கள் படம் வந்து எல்லாருக்குமே பார்த்துருப்போம். ஸோ பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நமக்கு யாரெல்லாம் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து துரை அவர்கள் என்ன வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அபூர்வ ராகங்கள் படத்தில் தலைவர் கேட்டை திறந்து கொண்டு வருவார், அது இந்திய திரை உலகை அதிரவிட திறந்த கேட், அதிக வசனம் இல்லாமலே நம்மளை சோகத்தில் ஆழ்த்திய படம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அதிக வசனம், தலைவருக்கு வந்து அதிகமான வசனங்கள் கிடையாது, அதில் சின்ன சின்ன வசனங்கள் தான் இருக்கும். ஸோ அப்படி இருந்து கூட வந்து அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, சோகத்தில் ஆழ்த்துச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு எனக்கு பர்சனலாக அப்படி ஃபீல் ஆகலை. பட் இப்படி இருந்து இந்த இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு யோசிக்க வைத்த ஒரு படமாக இப்போ கூட நம்ம வந்து யோசிக்கிறோம். இப்போ இப்போ டூ கே காலகட்டங்கள்லாம் வந்துருச்சு, இருந்தால் கூட அந்த படத்தை பார்க்கும்போது இப் எப்படா வந்து இப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க கதை அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. அந்த காலத்தில், அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த கதை வருது. அதுக்கு முன்னாடியே வந்து ஸ்டேஜ்லலாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி யோசிச்சாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். பட் சோகமாக இருந்ததா அப்படின்னு கேட்டால் மேபி நம்ம தலைவருடைய கேரக்டர் வந்து எண்ட் ஆகிற அந்த ஒரு சீன் வந்து ரொம்ப சோகமான ஒரு சீனாக வந்து அமைஞ்சு இருந்தது. ஏன்னா வந்துட்டு அந்த பாடல் வரும் இல்லையா, கேள்வி நாயகனே சாங், அந்த சாங் வரும்போது அதில் அந் அந்த ஒரு லைன் வரும், தலைவன் வந்து திருச்சானூர் வந்து விட்டான், அவ வந்து மங்கை தர்ம தரிசனத்தை தேடுகிறாள் அப்படின்னு சொல்லும் பொழுது, இத்தனை வருஷமா பிரிஞ்சிருந்த ஒரு மனுஷன் அவன் வந்துட்டாரு, அவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறத வந்து தேடுறாங்க ஒரு பொண்ணு அப்படிங்கிறப்போ அது என்ன மாதிரியான ஒரு தவிப்பா இருக்கும் அவங்க மனசுல அப்படிங்கிறத வந்து அழகா அந்த சீன்ல வந்து காமிச்சிருப்பாங்க. ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு, அவங்க எஞ்சி ஓடி போய் பார்க்க முடியாது, ஆனாலும் வந்துட்டாரே எங்க இருக்காருன்னு தெரியலையே இந்த கூட்டத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேடுறத வந்து அவரோட கண்ணீரோட அந்த ஒரு அழகா கண்ணில் அப்படியே தேடுற ஒரு காட்சியை வந்து படமாக்கியிருப்பாங்க. பார்த்தா ஒரு இடத்துல இவர் வந்து மாலை க கையில வந்து மாலை வச்சுட்டு அப்படி நின்றுட்டு இருப்பாரு. ஸோ அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டை வந்து அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். அந்த பாடல் வந்து உண்மையிலே இன்னைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். கேள்வி நாயகனே சாங் வந்து கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து மனசு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்கிற காலகட்டத்தில் நான் வந்து அந்த சாங்கை வந்து கேட்குற பழக்கம் எனக்கு இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே நான் அந்த சாங்கை கேட்டு வளர்ந்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் கூட ரொம்ப வந்து குழப்பமாக இருக்குப்பா லைஃப்பில், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறப்போ இந்த பாட்டை வந்து ரிப்பீட்டடாக ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு கண்டிப்பாக அந்த குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேருந்து ஒரு தெளிவான முடிவு எனக்கு கிடச்சிருக்கு இது வரைக்கும். நீங்களும் கூட லைஃப்பில் வந்து அந்த மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பாட்டு. ஒரு சஜஷனாக சொல்கிறேன், ஏன்னா என் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதை ஒரு சஜஷனாக சொல்கிறேன். ஸோ சோகத்தில் ஆழ்த்திய படம் அப்படின்னு சொல்லிட்டு துரை அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மேபி அது வந்து ரொம்ப ஃபீல் ஆகிருக்கலாம். So maybe okay. Next வந்து ஜேம்ஸ் ஜோசப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாய் சிஸ்டர், அபூர்வ ராகங்கள் மூவியில் நம்ம தலைவர் ஃபஸ்ட்டு சீன் கேட் ஓப்பன் பண்ணுவார், அதை மறக்க முடியுமா சிஸ்டர்? அண்ட் பைரவி வீடு இதானே அப்படின்னு கேட்குறது. ஃபஸ்ட்டு டைலாக்கே வந்து அவருக்கு வந்து அதுதான், பைரவி வீடு இதானே அப்படின்னு கேட்பாரு நம்ம உலக நாயகன் கிட்ட. அப்போ அவங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள் தான், ஆனால் தலைவரோட மிகப்பெரிய நடிகராக இருந்தார் கமல்ஹாசன் அப்போவே. அப்போ வந்துட்டு பைரவி வீடு இதானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பாங்க. இதில் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு படத்துல இருந்தே அவர் வந்து ஓன் வாய்ஸில் தான் பேசியிருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு தமிழ் தெரியாது, தெரியலைன்னா கூட டப்பிங் வந்து வேற யாரும் பண்ணாமல் அவங்களே ஓன் வாய்ஸில் தான் பேசியிருப்பாங்க. இது கூட ஒரு விதத்தில் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருந்திருக்கு தலைவருக்கு. ஏன்னா வந்து இது வரைக்கும் தமிழ் படத்தில் யாருமே வந்து தலைவருக்கு டப்பிங் கொடுத்தது கிடையாது. ஆரம்ப காலகட்டங்களையும் சரி, அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ வரையிலும் வந்து டப்பிங் வேறு யாரும் கொடுத்தது கிடையாது. மேபி வேறு மொழியிலேருந்து டப் பண்ணி தமிழில் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி படங்களில் சில படங்களில் வேறு யாரோ வாய்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து தமிழ்லையே எடுக்கப்பட்ட படங்களில் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் தலைவர் வந்து ஓன் வாய்ஸில் தான் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ தமிழ் தெரியாமல் பேசினார், இப்போ தமிழ் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாரு. எப்படி பேசினாலும் நல்லா தான் இருக்குது, ஜாலியாக இருக்குது. அண்டு அதான் பைரவி வீடு இதானே அப்படின்னு கேட்குறது அவருடைய ஃபஸ்ட்டு டைலாக்கு. ஸோ அதை வந்து சொல்லியிருக்காங்க நம்மளுடைய ஜேம்ஸ் அவர்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ரஜினி மல்லீஸ்வரன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் சகோதரி, அபூர்வ ராகங்கள் படத்தில் தலைவர் வரும் முதல் காட்சியே மாஸ். தலைவர் இரும்பு கேட்டு மட்டும் திறக்கவில்லை, உலக மக்களின் மனக்கதவையும் திறந்து விட்டார். தனக்கென்று ஒரு பாணி, தனக்கென்று ஒரு ஸ்டைல், உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தார் நம் கருப்பு தங்கம் தலைவர் அவர்கள். தலைவரே, உங்களை போன்ற இன்னொரு நடிகர் பிறந்து வந்தால் கூட ஆகாது, அப்படி வந்தாலும் ரஜினி மாதிரி இவர் என்று தான் சொல்வார்களே தவிர இவர் மாதிரி ரஜினி என்று சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் நீங்கள் வகுத்த பாதை அது மாதிரி, உங்களை பின்தொடரலாமே தவிர உங்களை முந்தவோ உங்களை ஜெயிக்கவோ யாராலும் முடியாது. வாழ்க சூப்பர் ஸ்டார், வளர்க தலைவர் புகழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதாங்க. அதாவது என்ன சொல்றது, இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்துட்டு நம்ம வந்து மிஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரமையை வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. அது அவங்களுடைய ரசிகர்கள் கிட்ட அந்த மாதிரியான ஒரு எதை சொல்லுவாங்களே, மனப்பிராந்தின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு மனப்பிராந்தி கிரியேட் பண்ணிட்டாங்க. அதையே வந்து அவங்க ஃபேன்ஸ் கிட்டலாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டுறாங்க. அவங்களும் அதே நம்பிட்டு வந்து ரொம்ப இவர் தான் ஃபஸ்ட்டு இவர் தான் ஃபஸ்ட்டுங்கிற மாதிரி எல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க. நம்பர் ஒன் நம்பர் டூலாம் வந்து அப்போவே சொல்லிட்டாரு, இதெல்லாம் வந்து குழந்தை விளையாட்டு மாதிரி, இதெல்லாம் வந்து இதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எப்பயோ வந்து எந்திரிலே சொல்லியாச்சு. ஸோ அதெல்லாம் வந்து மேட்ரே கிடையாது. அது வந்து அதுதான், அதாவது தலைவர் வந்து அவருக்குன்னு ஏற்படுத்திக்கிட்ட பாதை அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட பாதை தான். ஏன்னா அவர் வரும்போதே நார்மலாக இருக்கிற கேட்டகரியில் இல்லாமல் வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அப்போது வந்து அவர் போகக்கூடிய பாதை தனிப்பட்ட பாதையாகத்தான் இருக்கும், வேறு யாரும் சென்ற பாதையாக இருக்க முடியாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த பாதையில் இப்போ நிறைய பேர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பண்ணட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இன்னொருத்தர் பிறந்து வந்தால் கூட இவர் மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், நடிகை விந்தியா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்களே, கடவுளே நினச்சாலும் இந்த மாதிரி ஒருத்தரை இனிமே படைக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அது வந்து நூறு சதவீதம் உண்மை. அதை தான் வந்து நம்மளுடைய மல்லீஸ்வரன் சார் அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து விஜயகுமார் அவர்கள் என்ன சொன்னால், பைரவி வீடு இதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க விஜயகுமார் சார் அவர்கள். அதுதான் ஃபஸ்ட்டு டைலாக். ஸோ அது வந்து மறக்க முடியாது நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு தலைவரோட ஃபஸ்ட்டு டைலாக் என்ன, ஃபஸ்ட்டு படம் என்னன்னு கேட்டால் சொல்லுவோம், ஃபஸ்ட்டு டைலாக் என்னன்னு கேட்டால் இதை தான் சொல்லணும். ஸோ பைரவி பைரவி வீடு தானே அப்படின்னு கேட்குறது. ஸோ அதை தான் போட்டிருக்காங்க. அடுத்ததாக பிரபாகர் சார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனது பார்வையில் அபூர்வ ராகங்கள் ஒரு அப்பா மகன் ஒரு அம்மா மகள், அதாவது சுந்தரராஜன் அவர்களும் கமல் அவர்களும், வித்யா ஸ்ரீவித்யா சு ஜெயசுதா, இவர்களுக்குள் ஏற்படும் விபரீதமான உறவு போராட்டம் தான் கதை. ஜெயசுதா கேட்பார், என்னுடைய அப்பா யாருக்கு மாமனாரோ அவருடைய ம மருமகளுடைய அப்பா என் மகனுக்கு மாமனார்னா எனக்கும் அவருக்கும் என்ன உறவு? இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விடுகதையாக இருந்தது அந்த காலத்தில். இந்த படத்தை பார்த்த எல்லாருக்குமே மனசில் நிற்கக்கூடிய சில விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. ஸோ அப்படி வந்து அவங்க கேட்பாங்க. இந்த டைலாக் தான் படத்தின் கரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அப்படிதான். அது வித்தியாசமான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அண்ட் இந்த டயலாக் இதனை ரெண்டரை மணி நேரம் திரைக்கதையாக சொல்லியிருப்பார் பாலச்சந்தர். கை கொட்டி சிரிப்பார்கள் ஊரார் சிரிப்பார்கள்னு எம்எஸ்வியும் பாடுவார். எப்படிதான் கதையை முடிப்பார்கள் என்று நினைக்கும் பொழுது சுருதி பேதம் என அறிமுகமாவார் தலைவர், ஸ்ரீவித்யாவின் கணவர். தலை சுற்றும் இந்த உறவு மாறாட்ட கதைக்கு தனது உயிரை விட்டு படத்தை முடிப்பார் தலைவர். பேதம் என்றால் வித்தியாசம், முரண்பாடு என்று பொருள். நம்ம தான் சொன்னேன், பேதம்னா இப்படிதான் இருக்கும். அதான் அந்த கேட்டகரியிலேருந்து முரண்பட்டு இவர் வந்து அந்த வார்த்தையை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏதோ ஒரு வார்த்தை வரும், முரண்பாடு. ஓகே, முரண்பாடு என்று பொருள். ஓகே. ஆகவே பாலச்சந்தரின் பார்வையில் வித்தியாசமான மனிதனாக அபூர்வ ராகங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட நம் தலைவர் தனது கைகளால் ஸ்டைலாக திறந்தது இரும்பு கதவுகளை மட்டும் அல்ல, கதை நம் இதய கதவுகளையும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரும்பு கட்டை மட்டும் திறக்கல, நம்மளுடைய இதய கதவையும் தான் திறந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பிரபாகர் சார் அவர்கள். உண்மைதான். அதாவது இதில் என்ன அப்படின்னா ரிலேஷன்ஷிப், வித்தியாசமான ரிலேஷன்ஷிப் பற்றி இது பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து டூ கே காலகட்டத்தில் இருக்கோம். ரெண்டாயிரமாவது வருஷம் தாண்டி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்ன பண்ணாலுமே தப்பு இல்லைங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமை இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்கிட்ட நிறையவே இருக்குது. எப்படி வேணாலும் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். புதுசு புதுசாக ரிலேஷன்ஷிப்ஸை கண்டுபிடிக்கிறது, அதாவது என்ன சொல்கிறது, என்னெல்லாமோ வித்தியாச வித்தியாசமாக சொல்லிக்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சது வந்து ஒரு பெஸ்டி அப்படின்னு சொல்கிறதுலேருந்து ஆரம்பித்து இப்போ என்னமோ வந்து ஃப்ளிங் அது இதுன்னு என்னெல்லாமோ அது வந்து என்ன சொல்கிறது, முற்றுப்புள்ளி இல்லாமல் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு வித்தியாசமான ரிலேஷன். என்ன பண்ணாலும் தப்பு இல்லைங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரிலேஷன்ஷிப்பை வந்து மாற்றி வச்சுருக்காங்க இப்போல்லாம். நம்ம இப்போ ரொம்ப காலத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு லவ்வர் அப்படின்னு சொல்கிறதே வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்தது. இப்போல்லாம் அவர் அதை தாண்டி அதையும் தாண்டி புனிதமான இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கப்போ இந்த பாடல் இருக்கு இல்லையா, கை கொட்டி சிரிப்பார்கள் அப்படின்னு சொல்கிற அந்த சாங் வந்து இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவே ஏற்ற ஒரு சாங்காக தான் இருக்குது. இப்போ உள்ள இளைஞர்கள் கண்டிப்பாக அதை பார்த்து உணரணும். அதுக்கு மேலே வந்து நம்ம கலாச்சாரத்தை வந்து இளைஞர்கள்கிட்ட சொல்லி கொடுக்கணும், நம்ம தமிழை சொல்லி கொடுக்கணும் முதல்ல. இதெல்லாம் பண்ணுறது இல்லை, அதனால தான் ரிலேஷன்ஷிப் வந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு தொகுப்பாளர் வந்து பேசியிருந்தாங்க, நியூஸ் ரீடராக தொகுப்பாளராக இருக்கக்கூடியவங்க பேசியிருந்தாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம கலாச்சாரத்தை நம்ம விட்டுட்டு இருக்கோம், வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து அவங்க வந்து இங்கே இருக்கிற கலாச்சாரத்தை பழகிக்கிறாங்க. நம்ம என்னடான்னா அவங்க நாட்டில் அவங்க குளிரை போக்கிக்கிறதுக்காக என்னெல்லாம் குடிக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பெரிய நாகரிகம்னு நினச்சி நம்ம பழகிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து நூறு சதவீதம் உண்மையான ஒரு விஷயம்தான். ஸோ வேண்டாத விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டுருக்கு. இந்த படம் வந்து அதுக்கு ஒரு முன்னோடியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நம்மளுடைய இளைஞர்கள் கொஞ்சம் நின்று நிதானமாக யோசித்து இந்த கை கொட்டி சிரிப்பார்கள் அப்படிங்கிற அந்த சாங்கை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சு யோசிச்சு, அதுக்கப்புறம் கேள்வி நாயகனே பாட்டு மாதிரி நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை நம்ம தமிழ்நாட்டில் காப்பாற்றுறதுக்கு ஏதாவது இளைஞர்கள் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்துட்டு எங்கேயோ போயிட்டுருக்கு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு எங்கேயோ போயிட்டுருக்கு. என்ன ரிலேஷன்ஷிப், என்ன பேர் வச்சுருக்காங்க, வாயிலேயே நுழைய மாட்டேங்குது சில பேரெல்லாம். அதெல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப் சொல்லிக்கிறாங்க, அதில் என்ன பண்ணுறதுனே தெரியல இவங்களெல்லாம். ஸோ இந்த படம் வந்து எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்துட்டு மாறணும். பார்த்துட்டு ஓ இந்த மாதிரிலாம் இருக்கலாம் போல, இப்படியெல்லாம் இருக்கலாம் போல இருக்கு. இந்த படம் நிஜமா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் நிஜமாவே நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க அவங்கள லவ் பண்ணுறது, அவங்க இவங்கள லவ் பண்ணுறது, மாற்றி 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 ரிலேஷன்ஷிப் இடியாப்ப சிக்கலை விட ரொம்ப பயங்கரமான சிக்கலாக ரிலேஷன்ஷிப்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் வந்து சொல்ல வந்தேன். இந்த பாட்டை கேட்டு எல்லாரும் கொஞ்சம் இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தாங்கன்னா இளைஞர்கள் அப்படி இருந்தால் நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இது வந்து ஃபஸ்ட்டு சாங். இது வந்து எனக்கு பிடிக்கும், கேட்குறதுக்கு பிடிக்கும். ஏழு ஸ்வரங்கள் சாங் வந்து கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். ஸோ ரொம்ப பிடிக்கும். அடுத்தது வந்து கேள்வி நாயகனே, இது கிளைமாக்ஸ் சாங். இதுதான் ரஜினி சாருக்கு ஃபஸ்ட்டு சாங். கவிஞர் கண்ணதாசன் வரிகள் பாட்டில் ரஜினி சார் தோன்றும் போது தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான் மங்கை தரும தரிசனத்தை தேடுகிறாள்னு வரும். கவனிச்சிங்களா? அப்பவே கவிஞர் கண்ணதாசனும் சொல்லிவிட்டார் தலைவரை தலைவன்னு. ஸோ அடுத்தது வந்து அடுத்த சாங்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். அது கரெக்டாக தலைவர் வந்து அந்த இடத்துல நிற்கும் போது தலைவன் திருச்சானூர் வந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு வரி வந்து வரும். அப்போவே வந்து தலைவனே சொல்லிட்டாங்க அப்படின்னா நிறைய படங்கள்ல வந்து அப்போவே தலைவரை வந்து தலைவா தலைவான்னு கூப்பிட்டுருக்காங்க. அது நம்ம பார்க்கும்போது தெரியும். அண்ட் முதல் படத்துலேயே வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அதை நோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆங்கிளை நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? மூன்றாவது சாங் அதிசய ராகம், ஆனந்த ராகம், அழகிய ராகம், அபூர்வ ராகம், நம் ரஜினி காந்தம் நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த பாடல் நம்ம தலைவருக்கு பொருத்தமான பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதிசய ராகம், ஆனந்த ராகம், அழகிய ராகம், இது மூணையும் விட அடுத்த லைன் தான் வந்து நம்ம தலைவருக்கு பொருத்தமான ஒரு இது அபூர்வ ராகம் அப்படிங்கிறது தான் வந்து பொருத்தமானதாக இருக்கும் எனக்கு எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒருத்தருடைய லைஃப் கிராஃப் இருக்குமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதுக்கு முன்னே இருந்தது கிடையாது, இதுக்கப்புறமும் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடி இருக்கிறப்போ வந்து வாய்ப்புகள் நிறைய இருந்தது, ஆட்கள் வந்து குறைவாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிது. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்னென்னா ஆட்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க, பர்சன்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. ஆனால் வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதை தாண்டி கற்பனையும் அதை தாண்டி அந்த என்ன மனசில் நிற்கக்கூடிய காவியமாக உருவாகக்கூடிய திரைப்படங்கள் அப்படின்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து குறைச்சலாக தான் இருக்குது. இப்போலாம் வந்துட்டு உண்மை கதையை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரீச்சுக்காக, உண்மை கதையை எடுத்தால் ரொம்ப ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக உண்மை கதைகளை தான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து அப்படியே காமிச்சிட முடியாது இல்லையா? உண்மை கதையை காமிக்கும்போது ஒரு சில விஷயங்களை மாற்றி காமிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. அப்போ இருக்கிற மாதிரி நம்மளுடைய கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்கறது, தமிழை சொல்லிக் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரியான படங்கள்லாம் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. ஸோ அப்படிப்பட்ட திரைப்படங்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்ட் இதில் ஒரு வார்த்தை தான் வந்து நம்ம தலைவருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும், அபூர்வ ராகங்களில் ஒரு ராகம் நம்மளுடைய தலைவர் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு சின்ன என்ன சொல்கிறது, நிறைய அபூர்வ ராகங்கள் இருக்கும், அதில் வந்து ஒன் ஆஃப் அபூர்வ ராகம் நம்மளுடைய தலைவர் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்ததாக இன்னும் சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அதையும் நம்ம பார்த்துடலாம். சசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈமோஜிஸ் போட்டிருக்காங்க. தலைவர்னாலே வந்து அது வேற லெவல் தான், நம்ம தலைவர்லாம் வந்துட்டு வேற லெவல் தான் பார்ப்போம். ஸோ அதை தான் போட்டிருக்காங்க. அண்ட் ரது ரவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனித தெய்வம் ரஜினி அவர்கள் பல்லாண்டு காலம் நீடு நீடூழி வாழ்க வாழ்கவே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நானும் அதே தான் சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். அண்ட் எப்போவுமே நம்மளை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு படமாவது வரணும், நாங்கள் திருவிழாவாக கொண்டாடணும். இதுதான் வந்து எங்களுடைய விருப்பமும் வாழ்த்தும் எல்லாமே அதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக கலை செல்வி நடராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் குட் சிஸ் காட் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரி, தலைவர் காட் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அதுதான். அதாவது என்ன சொல்றது, இவர்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. இவரை ஏன் குறை சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு மைண்ட் செட் நிறைய பேர்கிட்ட பரவிக்கிட்டு இருக்கு. பரவி நிறைய பேருக்கு சப்ப நல்ல நல்ல பரவி ஆயிடுச்சு. நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணவும் ஆர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மாதிரியான மைண்ட் செட் அப்படின்னா, எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நான் அவரை வந்து பெருமையாக பேசுறது மட்டும் இல்லாமல் அவருக்கு போட்டியாக இருக்கக்கூடியவங்க இல்லை அவர் இருக்கக்கூடிய ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் எந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் வந்துட்டு இப்போ இளைஞர்கள்கிட்ட நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு தவறான ஒரு மைண்ட் செட்டும் கூட.
எனக்கு ஒருத்தர் பிடிச்சதா நான் அவரை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவேன், அது என்னுடைய விருப்பம், அதை யாரும் கேட்க போகிறதில்ல. அதுக்காக நீ வந்து அவங்க கூட வேலை பார்க்குறவங்களையோ அவங்க ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களையோ ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறது, தரக்குறைவான வார்த்தைகளை போட்டு பேசுகிறது, அவங்கள கேவலப்படுத்துறது, எந்த விஷயம் நடந்தாலும் அதில் வந்து நெகட்டிவிட்டி கண்டுபிடிச்சி அவங்கள வந்து வன்மத்தை கக்குறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளோட தலைவருடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய நாம் இதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாகவும் ஒரு வேண்டுகோளாகவும் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த நடிகராக வேணா இருக்கட்டும், அவங்க நல்லா நடிக்கட்டும், நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களா தான் நம்ம தலைவருடைய ரசிகர்கள் இருக்கணுமே தவிர அவங்க கிட்ட ஒரு நெகட்டிவிட்டியை கண்டுபிடிச்சி அவங்க மேலே வன்மத்தை கக்கக்கூடியவங்களா தலைவருடைய ரசிகர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இவங்க சொன்ன மாதிரி, நம்மளுடைய கலை செல்வி அவர்கள் சொன்ன மாதிரி, தலைவர் காட் சிஸ்டர்னா காட் தான், உண்மையிலேயே காட் தான். அது வந்து என்ன சொல்றது, அவருடைய குணம் அப்படி இருக்கு. எத்தனை பேர் வந்து கூட இருக்கிறவங்க கஷ்டப்படும் போது உதவி பண்றாங்க இல்லையா? நிறைய பேர் வந்து ஃபேமிலியில இருக்கவங்களுக்கே ஹெல்ப் பண்றது இல்லை. இவர் வந்து கூட இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள கூட்டு வந்து அடுத்த படத்துல அவங்களுக்கு வேலை கொடுத்து அந்த வேலைக்கு சம்பளமா அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை இவர் வச்சிருக்கார். அப்படி ஹெல்ப் வாங்கினவங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிஞ்சா போதும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அடுத்ததாக அல்டாஃப் அல்டாஃப் கான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டின் மாஸ் கிளாஸ் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அதுதான், மாஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்து தலைவருக்கே உரித்தான ஒரு வார்த்தை தான். ஸோ அதை வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக லோகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம் விவேகானந்தன் முருகன், அண்ணா நகர், பிஎன் பட்டி, தலைவர் தலைவர் தான், மக்கள் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி, உங்களுடைய ஏரியா பேர் எல்லாமே வந்து தெளிவாக சொல்லியிருக்கீங்க. தலைவர் தலைவர் தான், அதை நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். தலைவருக்கு ஈக்குவலாக ஒரு நடிகர் நான் இன்னும் சொல்ல போனால் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி, சம காலத்தில் தலைவரோட ட்ராவல் பண்ணவங்களும் சரி, இப்போ வரக்கூடிய இளைஞர்களையும் சரி, நிறைய பேருக்கிட்ட இல்லாத ஏதோ ஒரு விஷயம் தலைவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ இத்தனை பேரும் வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இன்னும் சில கமெண்ட்ஸ் கூட வந்திருக்கு. நம்மளுடைய ரஜினி மல்லீஸ்வரன் சார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் இன்னும் நிறைய திரைப்படங்கள் நடிப்பார், தலைவருக்கு ஓய்வு என்பதே கிடையாது, தலைவர் எது செய்தாலும் தலைவர் ரசிகர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஏனென்றால் தலைவர் எது செய்தாலும் நல்லதை மட்டும்தான் செய்வார், தலைவரை பின்தொடர்பவருக்கு அவரை பற்றி நன்றாக தெரியும், தலைவரே எங்களுக்கு நீங்கள் முக்கியம், உங்கள் உடல் நலம் எங்களுக்கு முக்கியம். நல்ல ஆரோக்கியத்துடனும் உடல் மற்றும் மன நலத்துடனும் நீண்ட காலம் வாழ வேண்டும். நீங்கள் வாழும் இந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் இருப்பது நாங்கள் செய்த புண்ணியம். நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். வாழ்க தலைவர் புகழ், வாழ்க தலைவர் பல்லாண்டு காலம். ஓம் நமச்சிவாய, சிவ சிவ சம்போ மகாதேவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போன வீடியோவில் நான் பேசினது அதுதான். அதாவது அவருக்கு உடல் நலம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்குண்டான ஒரு கமெண்ட்டாக இது அமைஞ்சிருக்கு. கடைசியாக நம்மளுடைய ரஜினி மல்லீஸ்வரன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் சகோதரி, நலமாக இருக்கிறீர்களா? வீட்டில் அனைவரும் நலமா? சகோதரி, இரண்டு வாரம் ஆச்சு உங்கள் குரலை கேட்டு. முடிந்தவரை அடிக்கடி நம் தலைவரை பற்றி நிறைய தகவல்கள் சொல்லுங்கள், நாங்களும் உங்களுடன் தகவல்களை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு டூ வீக்ஸாக வந்து உடம்பு சரியில்லை தான். இங்கே வந்து சென்னையில் கிளைமேட் கொஞ்சம் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. ரெண்டு புயல் கிராஸ் ஆகி போயிடுச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தானே ஹெல்த் இருக்கும். கொஞ்சம் பேச முடியல, என் குரலை என்னாலேயே கேட்க முடியல. அதனால தான் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலை. ஸோ அது கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் தான் ரெக்கார்ட் பண்ணேன். என்னை பற்றி இவ்வளோ அக்கறையாக விசாரிச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் இந்த மாதிரியான சொந்தங்கள்லாம் எனக்கு யூடியூப்பில் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே வந்து ரொம்ப ரொம்ப ஜா அதாவது என்ன சொல்கிறது, சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறத விட அதை விட பெருசாக ஒரு வார்த்தை இருந்தால் அதை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்ச்சி தான் எனக்கு. எனக்கே எப்படி இருக்குது, ஒரு thousand sub thousand five hundred subscribers இருக்கும்போது எனக்கே எப்படி இருக்குன்னா, தலைவருக்கு வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களாம் வந்து எவ்வளோ பிளஸ்டு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியுது. ஸோ இவ்வளோதான். நான் வந்து போன தடவை சொன்ன மாதிரி அபூர்வ ராகங்கள் படத்தை பற்றி இந்த வீடியோவில் பேசணும். அடுத்த வீடியோவில் நம்ம பேச போகிற படம் என்ன அப்படின்னா மூன்று முடிச்சு. மூன்று முடிச்சு படத்தை பற்றி உங்களுடைய விமர்சனத்தை கொஞ்சம் சுருக்கமாக, எந்த சீன் பிடிச்சிருக்கு, எங்கே வந்து தலைவர் வந்து ரொம்ப அழகாக இருந்தார், எங்கே வந்து ஸ்டைல் வந்து இருந்தது, எந்த சீன் வந்து உங்களுக்கு டேர்னிங் பாயிண்டாக தெரிஞ்சது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் சுருக்கமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த வீடியோலேயே வந்துட்டு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. விஜய் ரசிகர்கள் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். கொஞ்சம் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் இருந்தது. ஸோ அந்த கமெண்ட் அவங்களே டெலீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஆனால் அதுக்குள்ளே வாசிச்சிட்டேன், அவங்க டெலீட் பண்ணுறதுக்குள்ளே நான் வாசிச்சிட்டேன். ஸோ அதுக்கு ஒரு பதில் வீடியோ வந்து அடுத்த வீடியோ நான் வந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அது சம்மந்தமாக ஏதாவது கமெண்ட் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட சொல்லுங்கள். பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். யாரையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம். நம்ம தலைவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும் நம்ம சொன்னால் போதும். ஸோ அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் அதையும் சேர்த்து உங்களுக்காக வாசி காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சொந்தங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெற்றி பேஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா, பாய்.